அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்து ஜாகிரஃபியில் இருக்கிற முக்கியமான ஆண்டுகள் வந்து பார்க்க போகிறோம். டென்த்து ஜாகிரஃபியில் உங்களுக்கு ஏழு லெசன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஏழு லெசனில் இருக்கிற எல்லா இயர்ஸையுமே உங்களுக்கு வந்து நாங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ கீழேருந்து மேலே போகிற மாதிரி உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒன்றுலேருந்து இரண்டு மதிப்பெண்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இதுலேருந்து கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படி பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் அப்படிங்கிற ரீசனை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லணும், ஓகேங்களா? அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும், உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை பண்ணிடணும், பிடிக்கலன்னா டிஸ்லைக்கை பண்ணிவிட்டு ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் எல்லாருமே சொல்லணும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே இன்னைக்கு போகலாம். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு அப்படிங்கிற வருஷத்தில் இந்தியாவோட முதல் காகித தொழிற்சாலை அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. இந்தியாவோட முதல் காகித தொழிற்சாலை ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் தொடங்கினாங்க. இந்தியாவோட முதல் பருத்தி நெசவாலை அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் தொடங்கினாங்க. இந்தியாவோட முதல் பருத்தி நெசவாலை ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில். இரும்பு எஃகு தொழில் நிறுவனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் தொடங்கினாங்க ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? இந்தியாவோட முதல் எஃகு தொழில் நிறுவனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில். இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை வெளியிடப்பட்டது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில். இந்தியாவோட முதல் அஞ்சல் வில்லை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவோட முதல் ரயில் போக்குவரத்து வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் வெளியிட்டிருக்காங்க. இந்திய அஞ்சல் சேவை தொடங்கப்பட்டது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். இந்திய அஞ்சல் சேவை தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா அது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லணும், ஓகேங்களா? எக்ஸாக்டாக. ஸோ முதல் முறையான மக்கள் கணக்கெடுப்பு அப்படின்னா தான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. அதுலேருந்து பத்து வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து முறையாக கணக்கெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பண்ணது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில். முல்லை பெரியார் அணை கட்டப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில். முல்லை பெரியார் அணை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் கட்டினாங்க. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் அமைச்சிருக்காங்க. இந்தியாவோட முதல் நீர்மின் நிலையம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் அமைஞ்சிருக்காங்க. இந்தியாவின் முதல் ரப்பர் தோட்டம் கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. இந்தியாவோட முதல் ரப்பர் தோட்டம் கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருஷம். டாடா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஸ்டார்ட் பண்ணாங்க. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை அப்படி தொடங்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். அகில இந்திய வானொலி அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில். அகில இந்திய வானொலி அப்படின்னு எப்போ பெயர் மாற்றம் செஞ்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில். இந்தியாவில் அணுமின் திட்டம் எப்போ தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். இந்தியாவில் அணுமின் திட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் அமைக்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் அமைக்கப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். இந்தியாவின் முதல் வாகன தொழிலகம் எங்கே எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்தியாவின் முதல் வாகன தொழிலகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கினாங்க. இந்திய வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்டது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்திய வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ரஷ்யாவோட உதவியோட தொடங்குறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில். மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். ஆகாசவாணி, அந்த அகில இந்திய வானொலின்னு சொன்னோம்ல, அது ஆகாசவாணி அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். ஆகாசவாணி அப்படிங்கிற பெயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வச்சாங்க. வைகை அணை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கிரியேட் பண்ணாங்க. வைகை அணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் இங்கிலாந்தோட உதவியோட ஸ்டார்ட் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில். இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் இங்கிலாந்தோட உதவியினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜெர்மனி உதவியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம் வந்து ஜெர்மனி உதவியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. தமிழ்நாடு அப்படின்னு நமக்கு சென்னை மதராஸ் மாகாணத்துக்கு பெயர் மாற்றினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். தமிழ்நாட்டுக்கு மதராஸ் மாகாணத்துக்கு பெயர் மாற்றம் செஞ்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இஸ்ரோ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் முந்நூற்றி இருபது மெகாவாட், இதை ஸ்டார்ட் பண்ணதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில். இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம் வந்து முந்நூற்றி இருபது மெகாவாட் கொண்ட திறன் கொண்டது. ஸோ அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம் டாடா கன்சலன் கன்சல்டன்சி சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஸ்டார்ட் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். இரு இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில். புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. லட்சத்தீவுகள், ஸோ அதாவது இந்த லட்சத்தீவு, மினிக்காய் தீவு, அமினி தீவு இதெல்லாம் சேர்த்து லட்சத்தீவு அப்படிங்கிற பெயரை வச்சாங்க. அது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில். கிட்டத்தட்ட ஒரு நிறைய தீவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட தீவுகள்லாம் இணைச்சி தான் இந்த லட்சத்தீவுகள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. தேசிய அனல் மின் நிலையம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில். தேசிய அனல் மின் நிலையம் என்டிபிசி அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஸ்டார்ட் பண்ணாங்க. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. களக்காடு வனவிலங்கு சரணாலயத்தை. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பழவேற்காடு ஏரிகள் பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கிரியேட் பண்ணுறாங்க. பழவேற்காடு ஏரிகள் பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கிரியேட் பண்ணுறாங்க. தேசிய அலுமினிய நிறுவனம் தொடங்கப்பட்டது எப்போன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். தேசிய அலுமினிய நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். விசாகப்பட்டினம் எஃகு ஆலை தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். விசாகப்பட்டினம் எஃகு ஆலை தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சேலம் எஃகு ஆலை தொடங்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். சேலம் எஃகு ஆலை தொடங்கப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். இந்திய தேசிய செயற்கைக்கோள் அமைப்பு தொலைத்தொடர்பு தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். இந்திய தேசிய செயற்கைக்கோள் அமைப்பு தொலைத்தொடர்பு தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில். தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில். வள வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.
மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. தேசிய வனக்கொள்கை எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். தேசிய வனக்கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கொண்டு வந்தாங்க. கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அமைச்சாங்க. கரிக்கிளி பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சித்திரங்குடி பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சித்திரங்குடி பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் உயிரியல் பன்மை மரபு என்ற கருத்தரங்கில் நாடுகள் தம்மது தத்தமது உயிரியல் வளங்களை பயன்படுத்தும் இறையாண்மை அங்கீகரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில். விஜயநகர் எஃகு ஆலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜயநகர் எஃகு ஆலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கூத்தன்குளம் கூடங்குளம் பறவைகள் சரணாலயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கூத்தன்குளம் கூடங்குளம் பறவைகள் சரணாலயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில். இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில். இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தான். இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழு. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தொடங்கினாங்க. மேலே செவனூர் கீழே செவனூர் பறவைகள் சரணாலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தேசிய காற்றாற்றல் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தேசிய காற்றாற்றல் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வடுவூர் பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. வடுவூர் பறவைகள் சரணாலயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் வந்து இரண்டாயிரம் ஆண்டு தொடங்கினாங்க. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் வந்து இரண்டாயிரம் ஆண்டு தொடங்கினாங்க. இந்தியாவில் உற்பத்தி செய்கிற திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. தற்சார்பு அப்படிங்கிற மாதிரி இந்தியாவில் உற்பத்தி அப்படிங்கிற திட்டத்தை ரெண்டாயிரத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஒன்றிணைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஏழில். ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஒன்றிணைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஏழில். கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் ரெண்டாயிரத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
மேகமலை வனவிலங்கு சரணாலயம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. மேகமலை வனவிலங்கு சரணாலயம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. தீர்த்தங்கள் பறவைகள் சரணாலயம் இரண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. தீர்த்தங்கள் பறவைகள் சரணாலயம் இரண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சக்கரக்கோட்டை ஏரிகள் ஏரி பறவைகள் சரணாலயம் வந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சக்கரக்கோட்டை ஏரி பறவைகள் சரணாலயம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலய சாரி கோடியக்கரை வனவிலங்கு பாதுகாப்பு மண்டலம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்டார்ட் பண்ணாங்க. காவேரி வனவிலங்கு சரணாலயம் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. நெல்லை வனவிலங்கு சரணாலயம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. உசுடு ஏரி பறவைகள் சரணாலயம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. உசுடு ஏரி பறவைகள் சரணாலயம். தேசிய திணை பயிர்களின் ஆண்டாக ரெண்டாயிரத்தி பதினெண்டை அறிவித்தாங்க. தேசிய திணை பயிர்களின் ஆண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டை இந்தியா அறிவிச்சது. சர்வதேச திணை பயிர்கள் ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐநா அறிவிச்சிருக்கு. சர்வதேச திணை பயிர்கள் ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐநா சபை அறிவிச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பதிவு இதுவரை பார்த்தவங்க மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணிடுங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிட்டு ஏன் அப்படிங்கிற ரீசனை கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு பக்கத்தில் ஆல் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அதை கிளிக் பண்ணிடுங்க மறக்காமல் எல்லாருமே. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.